நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம வந்து தமிழ் வழி ஹிந்தி கல்வி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை உருபுகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். 5 வேற்றுமை உருபு வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஆறாம் வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா கே கி உடைய சிறப்பான உபயோகம் உள்ளவையாகும். அதாவது ஆறாம் வேற்றுமை உருபு அந்த கா கே கி அப்படிங்கிறது உடைய அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். இவ்வுறுப்பிற்கு அடுத்து வரும் சொல் ஆண்பால் ஒருமையாக இருப்பின் கா சேர்க்கப்படும். இதுக்கு அடுத்தது இந்த கா ஆட் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி வர அந்த சொல் வந்து ஆண்பாலாக இருந்தால் கா அப்படிங்கிறது வரும். இப்போ பாருங்கள், சீதா கா கோடா, கோடா அப்படிங்கிறது ஆண்பால். ஸோ இங்கே கா வந்திருக்கு. சீதா உடைய அல்லது சீதாவின் குதிரை. அடுத்தது ய மாதாஜி கா கம்ராகை. கம்ரா அப்படின்னா ரூம், அறை சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஆண்பாலாக இருக்கிறதுனால யஹ் மாதாஜி கா கம்ராகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அம்மாவினுடைய அறை. அடுத்து வரும் சொல் ஆண்பால் பன்மையானால் கே வரும். இங்கே ஒருமை, ஆண்பால் ஒருமை அப்படின்னா கா வரும் அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு அடுத்து வர்றது வந்து ஆண்பால் பன்மையாக இருந்தால் கே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீதா கே கோடே, சீதா கே கோடே அப்படிங்கிறது ப்ளூரலில் கொடுத்துருக்காங்க, குதிரைகள் அப்படின்னு, அதனால கே வந்திருக்கு. கமலா கே லட்கே, கமலாவின் பையன்கள். கமலா கே கர், கமலாவினுடைய வீடுகள். இப்போ இது ப்ளூரல் ஃபார்மில் வந்திருக்கறதுனால கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வரும் சொல் ஆண்பால் ஒருமையாக இருந்து அதோடு ஏதாவது உருபு சேர்ந்தாலும் கே உபயோகிக்கப்படும். அதாவது ஒருமையாக இருந்தாலும் அதோட என்ன, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா புரியும். ராம் கே கோடே பர், கோடா அப்படிங்க இங்கே வந்து குதிரை அப்படிங்கிறது வந்து அடுத்து வரும் சொல் ஆண்பால் ஒருமையாக இருந்து அதோடு ஏதாவது உருபு சேர்ந்தாலும் கே உபயோகிக்கப்படும். அதாவது ஒருமையாக இருக்கும்போது அதோடு ஏதாவது உருபு வந்துச்சு அப்படின்னா அங்கேயும் வந்து கே உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ராம் கே கோடே பர், ஆக்சுவலாக இங்கே ராமனுடைய குதிரையின் மேல், குதிரை அப்படிங்கிறது ஒருமை தான் இருந்தாலும் இங்கே வந்து பர் அப்படின்னு வந்திருக்கு, குதிரையின் மேல் அப்படின்னு வந்திருக்கனால ராம் கே கோடே பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே கே வந்திருக்கு. அடுத்தது மாதாஜி கே கம்ரே மே, மாதாஜி கே கம்ரே மே அறையில் அப்படிங்கிறது வந்திருக்கு, அதனால கே கம்ரே வந்திருக்கு. அடுத்தது ஆம் கே பேட் பர், மாமரத்தின் மேல், பேட்க்கு அப்புறம் பர் வந்திருக்கு. ஸோ ஆம் கே பேட் பர் அப்படின்னு வந்திருக்கு.
அடுத்து பாருங்க, அடுத்து வரும் சொல் பெண்பாலாக இருந்தால் ஒருமை பன்மை இரண்டிற்கும் கீ சேரும். இப்போ வந்து இதுக்கப்புறம் வர்றது வந்து பெண்பாலாக இருந்தால் ஒருமை பன்மை, அதாவது சிங்குலர் ப்ளூரல் எது வந்தாலும் கீ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரமேஷ் கி லட்கி, ரமேஷனுடைய பெண். ராம் கி புஸ்தகே, ராமனுடைய புத்தகங்கள். புத்தகம் அப்படிங்கிறது பெண்பாலாக இருக்கனால கீ வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ரவி கி பெஹன், ரவியின் சகோதரி. இந்த பெஹன் அப்படிங்கிறது பெண்பால், சகோதரி பெண்பால், அதனால கீ வந்திருக்கு. அடுத்து பாருங்க, கோபால் கி காயே, பசுக்கள் அப்படின்னு ப்ளூரல் ஃபார்மில் கொடுத்துருக்கு. இருந்தாலும் அதே கீ தான் இங்கேயும் வந்திருக்கு. பெண்பால் வந்து சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும், அதாவது ஒருமை பன்மை ரெண்டுக்குமே கீ தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பு பாருங்க, ஆவென முடியும் ஆண்பால் சொற்கள் பன்மைக்கு ஏ என மாறுவது போலவே அதோடு ஏதாவது உருபு சேர்ந்தாலும் ஏ என மாறும். அதாவது ஆன்னு முடிகிற அந்த ஆண்பால் சொல் வந்து பன்மையில் மாறும்போது ஏன்னு முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கோடா அப்படிங்கிறது குதிரை, கோடா பர் அப்படின்னு வராமல் கோடே பர் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ப்ளூரல் ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆனால் அது சிங்குலர் தான். அதோடு ஏதாவது உருபு சேர்ந்தாலும் ஏ என மாறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்நிலையில் அச்சொல் ஒருமையே, அது ஆனால் ப்ளூரல் கிடையாது, அதாவது பன்மை கிடையாது, ஒருமை தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருமையே பன்மை அல்ல. உருபு சேராத நிலையில் ஏயாக இருந்தால் மட்டுமே பன்மை என கொள்ளல் வேண்டும். இப்போ அந்த உருபு பின்னாடி ஏதாவது வரல அப்படின்னா அது ஏன்னு வந்தால் மட்டும்தான் பன்மை, இல்லைன்னா ஒருமை தான் அப்படிங்கிறாங்க. இப்போ கோடா அப்படிங்கிறது குதிரை, அது கோடா, அது குதிரையின் மேல் அப்படின்னு வரும்போது கோடா பர் அப்படின்னு வராமல் கோடே பர் அப்படின்னு வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கோடே அப்படிங்கிறது சிங்குலர் தான். அதே மாதிரி அந்த பின்னாடி பர் வரல அப்படின்னா அது வந்து கோடா அப்படின்னு வந்தாதான் ஒருமை, கோடேன்னு வரும்போது அது ப்ளூரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம ஆறாம் வேற்றுமை உருபு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஏழாம் உருபு வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.